வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்னும் இரண்டு மணி நேரம்தான் மீதம் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீ தெரிந்து கொள்வதற்கு. நீ எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த சிங்காரவேலன் எதையுமே சொல்லத் தொடங்கும் பொழுது நீ நம்ப மாட்டாய். ஆனால் நடந்த பிறகு உன் முருகன் எனக்கு நீ நன்றி சொல்ல வருவாய். முருகா, நீ சொன்ன பொழுது கூட நான் அதனை பெரிதாக நினைக்கவில்லை. ஆனால் அது நடந்த பிறகு நான் உணர்கின்றேன். இது நடந்த பிறகு நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நிச்சயமாக இந்த வாழ்க்கை எனக்கு பேரதிசயத்தை கொடுத்திருக்கிறது என்று, இந்த வாழ்க்கை எனக்கு முழுமையான நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது என்று, என்ன நடந்தாலும் இந்த சிங்காரவேலன் என்னோடு இருக்கின்றார் என்பதில் எனக்கு எப்பொழுதும் எல்லளவும் சந்தேகம் கிடையாது என்று சொல்கின்ற என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கின்றேன் என்பது உனக்கு நன்றாக தெரியும். இதை நீயும் உணர போகின்றாய். முருகா முருகா என்று சொல்கின்ற என் தங்கம் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை என்று கிடைக்கப் பெறுவாய் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இனி உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வரும் நேரம். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்க வேண்டிய நேரம் வந்து விடும். எந்த இடத்திலும் நீ இந்த வாழ்க்கையை ஒருபோதும் தொலைத்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை நீ எந்த நொடி பொழுதிலும் விட்டு விடாதே. இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் புரிந்து புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். எதற்காக தெய்வங்கள் எல்லோருமே உண்மையை தெரிந்து கொள், உண்மையை தெரிந்து கொள் என்று உன்னிடத்தில் சொல்கின்றார்கள் என்று உனக்குள் சந்தேகம் வருகின்றது அல்லவா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நாம் என்னவென்று எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்வதில்லை. நமக்கு நடக்கின்ற விஷயங்களை எதையுமே நாம் சரியான விகிதத்தில் ஏற்றுக்கொள்வதில்லை. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இனிமேல் எப்பொழுதும் நமக்கு என்ன நடக்கும் என்பதனை நாம் தெரிந்து வைத்திருந்தால்தான் எதிர்வரக்கூடிய பிரச்சனைகளையும் எதிர்வரக்கூடிய சோதனைகளையும் உன்னால் சரியாக எதிர்கொள்ள முடியும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு ஒரு விதமான குழப்பத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கும்.
இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு விதமான கஷ்டத்தை தான் தந்து கொண்டிருக்கும். இனி எது வந்தாலும் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ உன் மனதிற்குள் நிரந்தரமாக பதிய வைத்துக்கொள். சிங்காரவேலனை நம்பியவர்களுக்கு வாழ்க்கையில் ஒருபொழுதும் துன்பங்கள் இல்லை என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். இந்த சோதனைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை படுத்திய துன்பங்கள் போதும். இனி நடக்கக்கூடியது ஒவ்வொன்றும் உன் நன்மையை உனக்கு சொல்ல வேண்டும். உன் வாழ்க்கை என்னவாக போகிறது என்பதனை உனக்கு எடுத்து தந்துவிட வேண்டும். எதற்கும் கலங்காமல் நீ இருக்கும் பொழுதுதான் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் உன்னால் ஒரு சேர பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நொடி பொழுதிலும் நாம் நம் மீது கொண்ட நம்பிக்கையையும் தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையையும் நாம் இழந்து விடக்கூடாது. தெய்வங்களின் மீது நாம் கொண்ட நம்பிக்கைகள் எப்பொழுதுமே நமக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் எப்பொழுதும் நம்மை தொடர்ந்து வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள். ஏனென்றால் பல நேரங்களில் பல சூழ்ச்சிகள் இந்த வாழ்க்கையை நீ தொலைக்க பார்த்தாய். அந்த நேரத்தில் தெய்வம் உன்னோடு இருந்ததனால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையை உன்னால் காப்பாற்றிக் கொள்ள முடிந்தது என்பதனை முதலில் நீ உணர்ந்துவிடு. இல்லாது போனால் உன் வாழ்க்கை என்றோ உனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுத்திருக்கும், என்றோ உனக்கு மிகுந்த துன்பங்களை கொடுத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சற்றென்று ஒரு நொடியில் எதுவும் மாறிவிடப் போவதில்லை, சற்றென்று ஒரு நொடியில் எதுவும் கிடைத்துவிடப் போவதில்லை என்று சொல்கின்ற நமக்கு இனிமேல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உறுதியான எண்ணங்களை கொடுக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொள். பல உறுதியான விஷயங்களை உனக்காக இந்த வாழ்க்கை தரப்போகின்றது என்பதனை நீ உணர்ந்து கொள். அதிகபட்சமாக நாம் இந்த வாழ்க்கையில் எதன் மீது ஆசை கொள்வதில்லை. அதிகபட்சமாக நாம் இந்த வாழ்க்கையில் எதுவும் நமக்கு நடக்கவில்லை என்று வருந்துவதில்லை. ஆனால் குறைந்தபட்ச தேவைகள் கூட நமக்கு கிடைக்கவில்லை எனும் பொழுதுதான் நம்முடைய மனது மிகுந்த வேதனையை தாங்குகின்றது. நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் பெரிதல்லவே, நாம் சிறியதாக இதுதானே வேண்டும் என்று கேட்கின்றோம். அது கூட நமக்கு கிடைக்கவில்லை என்றால் நமக்கு எதற்கு இந்த வாழ்க்கை, நாம் எதற்கு தெய்வங்களை வணங்க வேண்டும் என்று நீ நினைத்து விடுகின்றாய். இதுவெல்லாமும் உன் மனதிற்குள் இருக்கின்ற எத்தனை பெரிய கஷ்டங்கள் என்பதனை சிங்காரவேலன் அறிவேன். அதனால்தான் முருகன் இப்பொழுது உன்னிடத்தில் சொன்னது நடந்த பிறகு எனக்கு நன்றி சொல்ல வருவாய் என்று.
இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டால் உன்னை சுற்றி என்ன நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருவது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற மாற்றங்களை நீ ஏது என்று தெரிந்து கொள்வாய். சட்டென்று எதையும் நீ ஏற்க துணிந்து விட்டால் உனக்குள் இருக்கின்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடந்து கொண்டே இருக்கும். எல்லையற்ற சந்தோஷத்தை உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எத்தனையோ திருப்பங்களை சந்தித்த உன் வாழ்க்கை இனி கொடுக்க போகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன்னை மேலும் பேரானந்தப்படுத்தத்தான் போகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் உனக்கான வெற்றிகளை உன் கைகளில் தரத்தான் போகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் நாம் எதை இழந்தோமோ அந்த இடத்தில் மீண்டும் அதை நாம் பெற்றுக்கொள்வோம். அதுவும் அதைவிட அதிகமான மாற்றங்களோடும் அதிகமான பலன்களோடும் பெற்றுக்கொள்வோம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் முருகன் உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நான் நிச்சயமாக என்னால் கொடுத்துவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டால் இனி உன்னை சுற்றி வந்து உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களும் நீ எப்பொழுதும் உன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்லது நடக்கப் போகிறது, உனக்கான வெற்றி கிடைக்கப் போகிறது. சிங்காரவேலனை நம்பிய என் தங்கம் வாழ்க்கையில் ஒருபொழுதும் நீ தோற்றுவிட மாட்டாய். என்னை நம்பிய உன் வாழ்க்கை ஒருபோதும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்காது. இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த விஷயங்களும் நீ இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பத்தையும் அனுபவிக்க மாட்டாய் என்பதனை புரிந்து கொள். நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு உன்னை நீ தயார்படுத்திக் கொள். இனி என்றும் என்றென்றும் உனக்கு வெற்றி என்பது நிரந்தரம். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை உறுதி. இனி எதற்கும் என் தங்கம் கலங்காதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. உனக்காக நான் இருக்கும் வரை இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த இன்னல்களும் இல்லை, எந்த சோதனைகளும் உனக்கு இல்லை என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே போதும். இனி வரக்கூடிய நேரங்களில் உனக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றும் ஒரு சேர உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சிங்காரவேலனின் அருளாசிகளோடு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக உன் கைகளில் கொடுத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
சிங்காரவேலனுக்கு அரோகரா.